Welcome CHRIS LAND PROMOTER. இந்த வீடு நாகர்கோவிலேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீட்டு மின் பக்கம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு 4-5 கார் நம்ம விடலாம் அந்த வீட்டுக்கு மின் பக்கத்தில். அவ்வளோ பெரிய கார் பார்க் வசதி இந்த வீட்டுக்கு பண்ணியிருக்காங்க. மொத்தம் 6.5 சென்ட். கீழ் மாடியில் உங்களுக்கு கீழே ஒரு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. வெளியே நீங்கள் பார்க்கும்போது வெளியே படி போட்டு ரெண்டாவது மாடியில் உங்களுக்கு 3 பெட்ரூம் இருக்குது. மொத்தம் 4 பெட்ரூம் கொண்ட வீடு இது. 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீடு நல்ல நீட்டாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல மாடல் எல்லாம் போட்டு நீட்டாக வீடு பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் எல்லாம் நல்ல பெரிய பெட்ரூமாக அந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. பால் சீலிங் அமைச்சிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. கிச்சன் நல்ல பெரிய கிச்சன் அமைச்சிருக்காங்க. மொத்தம் 6.5 சென்ட் இடம். வீடும் 2400 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு சேர்த்து மொத்தம் 46 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக ஃபைனல் ரேட்டு தான் மட்டும் சொல்லியிருக்காங்க. உடனே முடிக்கிற மாதிரி. வெளியூருக்கு அவங்க கிளம்புறதுனால ஒரு அவசர தேவைக்கு இந்த வீடு விற்கிறாங்க. உடனே நமக்கு வாங்கணுன்னா 46 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு வாங்கலாம். இது ரெண்டாம் மாடியில் இருக்க வீடு இதை பார்க்குறீங்க. சிட் அவுட்டு, வீட்டு மின்பக்கம் சிட் அவுட் இருக்குது. இதில் 2 பெட்ரூம் இந்த வீட்டு ஹால், இது ஹாலு. இதில் 2 பெட்ரூம் இருக்குது. மாடியில் ஒரு பெட்ரூம், மொத்தம் 4 பெட்ரூம் இருக்குது. 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு யார்கிட்டையும் நீங்கள் கேட்காண்டா, நேரடியாக நம்மகிட்ட கேட்கும்போது நேரடியாக நம்ம ஓனர் நமக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி உங்களுக்கு வாங்கி தரலாம். பாதை உங்களுக்கு 20 அடி பாதை அந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. கிழக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் ரோடு வசதி தான். அந்த வீட்டை சுற்றி தள்ளி தள்ளி ரோடு வசதி இருக்குது. ஆனால் பக்கத்தில் வீடுகள் ஒன்று ஒன்றா இப்போ தான் வந்துகிட்டே இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். வந்து இடத்த பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.